இப்ப இவன் தன்னோட ஒய்ஃபுக்கு கடுமையான ட்ரைனிங் கொடுத்து அவளை டிஸ்ட்ரிக்ட் மேட்ச் விளையாட வைக்கிறான். அங்க அவ சூப்பரா விளையாடுறத பார்த்த கமிட்டி அவளை ஸ்டேட் லெவல்ல விளையாடுறதுக்கு செலக்ட் பண்றாங்க. இப்ப அவ ஸ்டேட் லெவல்ல செலக்ட் ஆனதுனால இவள இன்டர்வியூ எடுக்கிறப்ப தன்னை பத்தி அவன் சொல்ல சொல்றான். அவளும் சரின்னு சொல்லிட்டு உள்ள போய் இன்டர்வியூ கொடுக்குறா. தன்னை பத்தி பெருமையா சொன்னது நியூஸ்ல வரும்னு சொல்லிட்டு தன் வீட்டுல இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு நைட்டு அந்த இன்டர்வியூ பாக்குறான். ஆனா அந்த நியூஸ் சேனல்ல இவ ஹஸ்பண்ட பத்தி சொன்னதை போடாம விட்டுடுறாங்க. அதனால அவன் இவ்வளவு கஷ்டப்பட்டும் தனக்கு பேர் கிடைக்கலன்னு கவலைப்படுறான். இப்ப இவனோட அப்பா தன் மருமக செலக்ட் ஆனதுனால ஒரு பார்ட்டி வைக்கிறாரு. அப்ப அங்க வந்து இவனோட கோச்சோ உனக்கு பப்ளிசிட்டி வேணும்னா நீ அதான் முயற்சி பண்ணணும், வேற யாரும் உனக்கு அதை கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு போறாரு. தான் ஃபேமஸ் ஆகணும்னு சொல்லிட்டு இவன் இன்ஸ்டாகிராம், டிக்டாக்னு எல்லாத்துலயும் இவன் வீடியோ போட ஆரம்பிக்கிறான். இவன் போடுற வீடியோவை எல்லாரும் பார்த்து கிண்டல் பண்றாங்களே தவிர யாரும் அதை சீரியஸா எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப இவன் தம்பி சொன்ன ஐடியாவை கேட்டு ரேடியோல இன்டர்வியூ கொடுக்கலாம்னு நினைக்கிறான். ஆனா அந்த ரேடியோல இருக்கிறவங்க உங்க வைஃப் வந்தா தான் இன்டர்வியூ எடுக்க முடியும்னு சொல்ல இவன் தன்னோட ஒய்ஃபுக்கு கால் பண்ணி அந்த ரேடியோ ஸ்டேஷனுக்கு வர சொல்றான். ஆனா அவளோ தனக்கு பிராக்டிஸ் மேட்ச் இருக்கிறதுனால என்னால வர முடியாதுன்னு சொல்லிடுறா. அதனால இவனுக்கு அவமானமா போயிடுது. இப்ப மேட்ச் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தவ தன் ஹஸ்பண்ட் கிட்ட எனக்கு கொஞ்சம் ட்ரைனிங் பண்ண முடியுமான்னு கேக்குறா. ஏற்கனவே கோபத்துல இருந்தவன் ட்ரைனிங் பண்றேன்னு சொல்லிட்டு பாலால அவளை அடிச்சிடுறான். வலி தாங்க முடியாதவ ஏன் இப்படி பண்ணேன்னு கேட்டா கஷ்டப்பட்டு நான் உனக்கு ட்ரைனிங் கொடுத்தா நீ பெரிய பிளேயர் ஆகிட்ட, ஆனா அதனால எனக்கு எந்த பலனும் கிடைக்கல அப்படின்னு கோவமா சொல்றான். இதை கேட்டு அவளோ உன்னோட சுயநலத்துக்காக தான் என்ன கிரிக்கெட் பிளேயர் ஆக வச்சியான்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இனிமே என் மூஞ்சில முழிக்காதன்னு சொல்லிட்டு போயிடுறா. இதுக்கப்புறம் என்ன நினைச்சு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.